ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. ஒரு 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 வாரமாக பயங்கர அலைச்சல். அலைச்சலோட சேர்ந்து என்ன ஆகி போச்சுன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாத நிலைமை ஆகிப்போச்சு. நல்லா முறுக்கேற்றி ஏற்றின உடம்பு கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு, அப்படி சுருங்கிருச்சு. மறுபடியும் அதை பூஸ்ட் பண்ணணும், ப்ராசஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து என்னுடைய அச்சீவ்மெண்ட் அச்சீவ்மெண்ட்ஸோட சர்டிஃபிகேட்ஸ் காட்டியிருப்பேன், அப்படிதானே? இன்றைக்கி வந்து என்னுடைய மெடல்ஸை காட்ட போகிறேன். மெடல்ஸ்லையுமே பாதி தான் இங்கே இருக்குது, பாதி உடஞ்சி நாசமாக போயிடுச்சு, பாதி வீட்டில் கிடக்குது. நான் வந்து பெரிய அளவில் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்டால், என்னைய பொறுத்தவரை இது பெரிய, எனக்கு பெரிய அளவு தான். ஓகே, நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். நம்ம எதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடையிறோமோ அதில் தானே நம்ம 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 பெரிய ஆளாக இல்லையாங்கிறத தீர்மானிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். ஆனால் பொதுவாக எடுத்துக்கிட்டா இதை விட பெரிய சாதனைகள் இருக்கான்னா இருக்கு. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பாடி பில்டர் நான் கேட்டால் சத்தியமாக கிடையாது. நான்லாம் இம்னியும் உண்டு. என்னுடைய சூப்பர் சூப்பர் பாடி பில்டர்ஸ் இருக்காங்க இதே தமிழ்நாட்டில். வேற லெவல் லெஜெண்ட்ஸ் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அது வந்து டக்கு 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 டக்குன்னு சொல்லலாம். இப்போவே கூட நிறைய பேர் ஏசியா வந்து அஞ்சாறு தடவை வின் பண்ணவங்க இருக்காங்க. இப்போ வந்து ஈஸ்வர், கார்த்திக் ஈஸ்வர் இருக்கிறாரு. அப்புறம் வந்து பல வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிற அருணாச்சலம் அண்ணா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அருணாச்சலம் கண்ணன், அவருடைய அப்படி கரெக்டாக சொன்னா தெரியும், நல்லா செம்மையாக போஸ்ட் பண்ணுவார். அப்துல்லா மாஸ்டர், அப்புறம் வந்து அரசண்ணா, காமராஜன் மர அவரை வந்து மிஸ்ஸே பண்ணக்கூடாது. மிஸ்டர் இந்தியா காமராஜ் ஐப்பட மூவியில் பார்த்துருப்பீங்க. இப்படி எக்கச்சக்கமான டைட்டில்களை வென்று வென்று எடுத்தவங்க, வேர்ல்டு லெவல் டைட்டில், ஓகேவா? வேர்ல்டு லெவல் டைட்டில்ஸ் வென்று எடுத்தவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வீடியோஸ் நம்ம இதுலேயே பார்ப்போம். ப்ரோ இதில் கூட மசில் மேனியாவில் வந்து ராஜா அஜித், டெல்டா திலீப் அப்படின்னு எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அந்த அளவுக்குலாம் நம்ம போனோமான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை. நான் ஒரு ஜூனியர் மிஸ்டர் இந்தியா வரைக்கும் போனேன், அதில் மெடல் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சதீஷ் சுகார் கிளாசிக் பண்ணேன். அது தமிழ்நா இந்தியாவிலே இருக்கிற ஒரு இந்த நேரத்தில் தான் அடிப்பானுங்க. இந்தியாவில் இருக்கிற ஒரு பெரிய காம்படிஷன், அதில் எல்லாரும் போய் போன அட பாவிகளா, அதை கட் பண்ண தெரியலையடா உங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது. சரி, ஓகே. இந்தியாவில் இருக்கிற ஒரு பெரிய காம்படிஷன், அதில் கலந்துக்கிட்டு ப்ளேஸ் பண்ணது ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கு பிறகு தமிழ்நாடு காம்படிஷன் ஒரு அஞ்சு நேரம் வந்து கோல்டு பண்ணியிருக்கிறேன், ரெண்டு நேரம் சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன சொல்லிடணும்ல, ஏன்னா நானே முதல்ல சொல்லிடணும். நான் இந்த மாதிரி அப்படிதான். என்ன நீங்கள் என்ன, ஏன்னா கேள்விகள் வரும், நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய பாடி பில்டரா? இல்லை, ஆண்டவனுடைய ஆசி சத்தியமாக நான் வந்து பெரிய திறமசாலி பெரிய இதெல்லாம் அப்படிலாம் இல்லவே இல்லை. இறைவனுடைய ஆசி, உங்களுடைய அன்பு, இந்த ரெண்டு நாள ஏதோ இன்னைக்கு வெளியில கொஞ்சம் தெரிகிறேன். நான் தெரிஞ்சதுனால கொஞ்சம் ஃபேம் ஆகிருக்கேன். உங்களால தான் ஃபேம் ஆகிருக்கேன், மேலே உள்ளவனால ஃபேம் ஆகிருக்கேன், மற்றபடி இல்லை. நான் எனக்கு தேவையான தோணதை எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஓகேடா. இன்னைக்கு வந்து என்னுடைய மெடல்ஸை வந்து இறக்க போகிறேன். நான் மேலே இருக்கு பாருங்க, காட்டுவேன். இது எவ்வளோ மேலே இருக்கு. இன்னைக்கு தூசு தட்ட போகிறோம், தூசு தட்டி எடுக்க போகிறோம்.
கொஞ்சம் தான் இருக்குதுங்க. இந்த கொஞ்சம் என்ன கிடக்கு தெரியுமா? அங்கே பாருங்களேன். இங்கே பார்த்தா யா சாக்கு மா சாக்கு. இங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகி அப்படியே தூக்கி போட்ட ஏன் மெடல்ஸ். ஐயோ கடவுளே, இங்க பாருங்க, இதெல்லாம் வைக்க நீ நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டது கிடக்கு. ஒன்று இங்கே ஒன்று, இன்னும் ஒன்று கிடக்கு, கீழே உள்ளது காணாமல் போச்சு. இதெல்லாம் பராமரிப்பாக எடுத்து வைக்கணும். ஆக்சுவலாக அதெல்லாம் ப பராமரிக்காம இது தப்பு. சரி, இன்னைக்கு எல்லாத்தையும் இறக்கும். ஜெகன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா. சில மெடல்ஸு உடஞ்சி நாசமாகவே போயிருச்சு. அங்கே அங்கே கொண்டு போயிரு, இந்த லாஸ்ட்டில் கொண்டு போயிரு, இங்கே வைக்காத, இங்கே வச்சா இதாக ஆள்காயம். அங்கே போட்டு துடைக்கலாம். இதனுடைய ஒவ்வொரு மெடலுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குப்பா. என்னுடைய மெடல் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருடைய மெடலுக்கு பின்னாடி பெரிய பெரிய ஹிஸ்ட்ரிஸ் இருக்கும். இன்னைக்கு நம்ம ஹிஸ்ட்ரியை பார்ப்போம். ஹிஸ்ட்ரினா வரலாறு தானே. லாஸ்ட்ல வந்து இது இந்த இந்த என்ன ஒரு மெடல் வருது பாருங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கு, சொல்றேன். சரிங்க, இனி நீ தான் மேலே ஏறணும். ஏண்டா பாவி, அதை இவனாலையும் ஜெயிக்க முடியும். டெய்லி நான் தான் பூஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஒழுங்கா ஜிம்முக்கு வர மாட்டேங்கான். ஜெகனுடைய டயட் சொல்லுங்க, நல்லா மசில் வந்துச்சுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அவன் என்னன்னா ஒழுங்கா இல்லாம சுத்திட்டு திரியிறான். என்ன சொல்றதுன்னா அது வேண்டாம்டா, அது நான் ஒவ்வொரு இந்த இந்த சிலைகளுக்கு பின்னாடியும் ஒரு சரித்திரம் இருக்கிறது, ஹிஸ்ட்ரி. அது வேண்டாம், அதை வச்சு
நீங்க தூசி ஆயிட்டீங்க.
பாரு. போற போகல எப்படி நீங்க தூசி ஆயிட்டீங்க. ஏன்னா மனுஷனே தூசி தான்டா. மனுஷன் நினைச்சிட்டு இருக்கான் நம்ம தான் பெரிய ஆட்கள். எல்லாரும் தூசி தான், வெறும் தூசியா காத்தா போகக்கூடிய ஆட்கள் தான். நானும் ஒரு நாள் தூசியா போயிடுவேன், நீ ஒரு நாள் தூசியா போயிடுவேன். நான் இல்லைடா, நான் வாங்கினது. அதாவது ஜெகன் என்னைக்கு என்ன பண்றான் அப்படின்னா, கேப்பில் கெடா விடுறான். என்னுடைய மெடல் இல்லை, ஒவ்வொருத்தருடைய மெடலுக்கு பின்னாடியும் பல சரித்திரங்கள் இருக்கும், பல கதைகள் இருக்கும். நமக்கும் அப்படி இருக்குது. அந்த கதைகள் இன்னைக்கு பார்ப்போம். முதல்ல இன்னைக்கு எடுத்ததோட தொடச்சிட்டோம்னா நல்லா இருக்கும். கரையான்லாம் பிடிச்சிருக்குடா. ம் ஆ கோல்டில் தாரான் உனக்கு. பாடி பில்டிங்கில் பொறுத்தவரை அந்த மாதிரி சிலை தான் கொடுப்பாங்க. அந்த சிலை தான் பெருமை. அதெல்லாம் வேணாம்டா, அந்த சிலை எவ்வளோ தான் படப்படன்னு போகிறாங்க. எல்லாம் கிழிஞ்சு போச்சு.
எவன்டா அந்த டொர்ரு? ஓகே, இப்போதைக்கு இவ்வளோ போதும். அப்படியே பத்திரமா இறங்குக்கண்ணா. ஆ யாருக்கு எனக்கா? ஓகே, அவ்வளோதான். ஹொய் ஆ இல்லை, துடைக்கிறதுக்கு துணி வச்சுருந்தானே. முதல்ல இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா? இதுதான் என்னுடைய எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கப்பு. ரொம்ப துருபிடிச்சிட்டு, அட பாவியே, பாவம் பண்ணிட்டியடா, பாவம் பண்ணிட்டியே. இதை வைக்கிறதுக்கெல்லாம் நமக்கு சரியான இடம் இல்லை. ஆ சூட்கேஸ் அடிக்கணும், கபோர்டு அடிக்கணும், எல்லாம் பார்க்கணும்ல. இது வந்து என்னுடைய Mister Tamil Nadu champion of champion. அதாவது பாடி பில்டிங்கை பொறுத்தவரை ஒவ்வொரு கேட்டகரி பண்ணுவாங்க. இப்போ ஐம்பத்தஞ்சு கிலோ கேட்டகரியிலேருந்து ஆரம்பித்து ஹண்ட்ரட் கேஜி கேட்டகரிஸ் வரைக்கும் இருக்கும். அந்த ஒவ்வொரு கேட்டகரிலையும் ஃபஸ்ட்டு வின் பண்ணுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு வின் பண்ண ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் மட்டும் மறுபடியும் ஒரு காம்படிஷன் நடக்கும். அதில் யார் பெஸ்ட்டு, அதில் ஃபிஃப்டி ஃபைவ் கேஜி கேட்டகரியில் ஃபஸ்ட்டு வந்தவன், சிக்ஸ்டி கேட்டகரியில் கேட்ட ஃபஸ்ட்டு வந்தவன், seventy, seventy five, eighty, eighty five, hundred K G வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்தவங்க எல்லாரும் நிற்பாங்க. அதில் பெஸ்ட்டு யாருக்கு இருக்குது அப்படின்னு செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஓவரால் சாம்பியன் அப்படிங்கிற ட்ராஃபியை வந்து கொடுப்பாங்க. அப்படி தமிழ்நாடு லெவலில் நடந்த காம்படிஷன் எப்போ தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினேழு Ocean Classic champion of champion winner Mister Tamil Nadu twenty twenty seven. இது நான் வந்து வின் பண்ண ஒரு மிகப்பெரிய என்னுடைய சாம்பியன்ஷிப். இதை வந்து மறக்கவே முடியாது. என்ன நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்னா இதுதான் சொல்லுவேன் நான். இதுதான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டு, ரொம்ப பக்கத்தில் சூ தூரத்தில் இருக்காத, மெடல் ஒன்றுமே தெரியாது. தெரியுதா? Two thousand seventeen champion of champion இந்த கப்பு அப்போ கிடைச்சது. கொஞ்சம் தூசு பிடிஞ்சி நாசமாக போயிருக்கு. சரி, இது ஒன்று. அதுக்கப்புறம் இன்னொரு சாம்பியன் ஆஃப் சாம்பியன் சொல்லுவோமா? எங்கே போனார் எங்கே போனார் எங்கே போனார் அந்த இருக்காரு. இது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல். மொத மொத நம்மளை வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பெருசாக நம்மளை வந்து நிலைநிறுத்தினது வந்து இந்த காம்படிஷன் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்த காம்படிஷன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து mister Kanyakumari champion of champion, that same. ஆனால் இந்த சாம்பியன் ஆஃப் சாம்பியன் வின் பண்ண மட்டும் படாத பாடு பட்டம்பா. நான் ஸ்டேட்டில் கூட கஷ்டப்பட்டதே இல்லை. ஸ்டேட்டில் கூட நல்ல திறமைன்னு பேர் வாங்கினேன். ஏன்னா இந்த பிகினிங் படிக்கட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த படிக்கட்டு வந்து ரொம்ப கஷ்டமானது. அதுதான் ரொம்ப சிற பிடிச்சதும் கூட. சிற பிடிச்சதுன்னா தொல்லை பிடிச்சதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஏன்னா இந்த காம்படிஷன் வின் பண்ணும்போது நிறைய இது என்ன சொல்கிறது, இந்த காம்படிஷன் தான் நான் நான் பண்ணும்போது எப்படின்னா, அப்போ தான் பிகினிங் நல்லா கொஞ்சம் நல்லா ரெடி ஆகிருக்கிறேன். நல்லா தான் ரெடி ஆயிருந்தேன்ப்பா, நான் அளவுக்கு மோசம் இல்லை. பட்டு பாலிடிக்ஸுன்னாங்க. ஏன்னா என் நானும் ஓவரால் சாம்பியன்ஷிப்பில், அதாவது கேட்டகரியில் இல்லை, ஓவரால் சாம்பியன்ஷிப்பில் நான் நிற்கும் போது நானும் இன்னொரு பையனும் ஓவரால் சாம்பியன் நிற்கும். எனக்கு ஓவரால் சாம்பியன் கிடச்சி, அந்த பையனுக்கு வந்து பெஸ்ட் பைசப்ஸ் கிடச்சி. அந்தாலும் அவங்க கியூட உள்ளவங்க எல்லாம் சண்டை போட்டாங்க. ஆனால் அந்த பையன் நல்ல பையன். அவன் ஆக்சுவலாக கன்னியாகுமரி மாவட்டமே கிடையாது, வெளியூரில் வந்து காம்படிஷன் பண்ணதுக்கு இங்கே கூட்டு வந்திருந்தாங்க. கூட்டு வந்து பண்ண வச்சாங்க. ஆனால் சண்டை போட்டாங்க, அவனுக்கு லெக்கு பிரியல, லொக்கு புரியல, அது புரியல, இது புரியலன்னு. அதுக்கப்புறம் நான் எங்கேயோ போயிட்டேன். ஆனால் அந்த பையன் அதுக்கப்புறம் எங்கேயுமே போகல. ஆனால் அந்த பையன் நல்ல பையன், அவன் கூட உள்ளவங்க அப்படி பண்ணாங்க. அது ஒரு சங்கடமான தருணம். என்னடா நம்ம கஷ்டம், ஏன்னா அவன் கஷ்டப்பட்டு ரெடி ஆகியிருந்தா நம்ம என்ன கஷ்டப்படாமலாம் ரெடி ஆகிருப்போம். நம்மளும் கஷ்டப்பட்டு தான் ரெடி ஆகிருப்போம். பெஸ்ட்டு கொடுக்கணுங்கிறது ஜட்ஜஸோட இது. அந்த காம்படிஷனில் அந்த பசங்களுக்கு, அதாவது அவனுக்கு சப்போர்ட் பண்ண பசங்களுக்கு தெரியாது. அவனுக்கு என்ன நினச்சிட்டானுங்க அப்படின்னா, அந்த காம்படிஷன் நடத்தின ஆளுக்கு ஜிம்மில் நான் ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்ப்பா. அதனால அவங்க என்ன நினச்சிட்டாங்க, அவன் வந்து அவன் ஜிம்மில் ஒர்க் பண்ணாதான் அவனுக்கு கிடைச்சிட்டாங்க. அட பாவிகளா, அந்த ஆள் என்னைய படத்துல பாடு உங்களுக்கு தெரியுமாடா? அவர் நான் ஸ்டேஜில் நிற்கும் போதே ஓவரா சீன் போடாதுன்னு வந்து சொல்லிட்டு போனார் என்கிட்ட, என் காதில் வந்து. அது உங்களுக்கு தெரியுமா? நானே எவ்வளோ நெருக்கடிகளுக்குள்ள கஷ்டப்பட்டுட்டு பொறாமைகளுக்குள்ள இது பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து நான் பிரிஞ்சு வந்து அவருக்கும் எனக்கு டேஷ் ஆகி இதில் எவ்வளோ விஷயங்கள் தெரியுமா? அதனால அந்த அந்த அவங்களே அந்த மனுஷனையே கூப்பிட்டு யாருக்கு ஃபர்ஸ்ட் போடலான்னு ஜட்ஜஸ் கேட்குறாங்க. கேட்கும்போது எது பெஸ்ட்டாக இருக்கோ அதுக்கு கொடுங்கன்னா அவரும் சொல்லிட்டு போனார். அவனுக்கு கொடுங்கன்னா அவர் சொல்லவே இல்லை. ஆனால் அவர் நினைச்சா அப்படி சொல்லியிருந்துருக்கலாம், ஆனால் சொல்ல மாட்டாங்க. எனக்கு அப்படி இது வரைக்கும் எந்த லக்கும் வந்ததும் கிடையாது, யாரும் அப்படி அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணதும் இல்லை. ஸோ அந்த மாதிரி நிலைமையில ஜட்ஜஸ் நம்மளை செலக்ட் பண்ணாங்க, அவ்வளோதானே தவிர. அதை ஆனால் அந்த பசங்க என்ன நினச்சிட்டாங்க, ஏதோ நமக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. அது எல்லாருக்கும் வர மைண்ட் தாட் அவங்களுக்கு தெரியுமா இல்லை இல்லை என்ன பிரச்சனை நடக்குன்னு. ஆனால் அந்த வீடியோ ஒருவேளை அந்த பசங்க பார்த்தா தெரியும், ஐயோ இந்த நிலைமையில அவன் இருந்திருக்கான், ஆனால் நம்ம அவனே இப்படி நினைச்சிட்டோமே, அந்த ஆளு சப்போர்ட் பண்ணாருன்னு. நானே அங்கே அவர்கிட்ட படாத பாடுபட்டுட்டு இருந்தேன். நீங்க என்னடா இப்படி நினைக்கிறீங்க? அப்படி படாத பாடுபட்டு வின் பண்ண காம்படிஷனுடைய அந்த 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 அச்சீவ்மெண்ட் தான் இது. படாத பாடு, அதாவது நமக்கு சப்போர்ட்டுன்னு நினைச்சாங்கல்ல பலர், அவங்க நமக்கு சப்போர்ட் கிடையாது, அவங்களே நமக்கு ஒரு வெஞ்சன்ஸ் ஒன்று. இன்னொன்று எதிர்பார்ட்டியும் வெஞ்சன்ஸ். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிக்கிறோம், அங்கேயும் அடி இங்கேயும் அடி, ரெண்டு பக்கமும் பிடிச்சி ஆண்டவரே காப்பாத்தியும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம உயிரை பிடிச்சி கஷ்டப்பட்டு வின் பண்ண காம்படிஷன் தான் அந்த மிஸ்டர் கன்னியாகுமரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சாம்பியன் ஆஃப் சாம்பியன். ஓகே, அதனால இதுவும் மறக்க முடியாத ஒரு தருணத்தில் உள்ள காம்படிஷன் தான்.